இது மூணோட இது மட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு.
ஸ்டார்டிங்ல ஒரு தாய் பாசம்னு எடுத்துட்டு வந்துட்டு வல்கரா ட்ரெஸ் போட்டு
Not bad.
சொல்லுங்க, தேர்ட் பார்ட்டோட நல்லா இருந்தா?
ஆ, பெட்டர்.
கிராபிக்ஸ்லாம் எப்படி இருந்தது?
ஆ?
கிராபிக்ஸ்லாம்
ஓகே,
நல்லா இருந்துச்சு. எல்லாம் வித்தியாசமா இருந்துச்சு.
எல்லாரும். இது மூணோட இது மட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஆ, நல்லா இருந்தாங்க.
தமன்னா
செம்மையா இருந்துச்சு.
எப்படி மூணாவது பாட்டு மாதிரி இருக்கா? நல்லா இருக்கா? அதோட பெட்டரா இருக்கா?
இல்ல, அதை விட இது நல்ல பெட்டரா இருக்குது. அந்த 3 பார்ட்ஸை விட இது செம்மையா இருக்கு.
கிராபிக்ஸ்லாம் எப்படி இருக்கு? செம்ம த்ரில்லிங்கா இருக்கா?
ஆமா, பயங்கர த்ரில்லிங்கு.
படம்லாம் நல்லா தான் இருந்தது. பட் அந்த லாஸ்ட் கிளைமேக்ஸ்ல ஒரு சாங் வச்சு ரொம்ப கெடுத்துட்டாங்க. ஸ்டார்டிங்ல ஒரு தாய் பாசம்னு எடுத்துட்டு வந்துட்டு வல்கரா ட்ரெஸ் போட்டு ஒரு மாதிரி காட்டிட்டாங்க. அந்த கடைசி மட்டும் இல்லாம இருந்திருக்கலாம்.
அது தமன்னா போட்டு
தமன்னாவும் அந்த ஹீரோயினும் ஆடின டான்ஸ். ஸோ அது மட்டும் இல்லாம இருந்திருந்தா ஓகே. ஏன்னா கடைசியா தாய் பாசம் அவ்வளோ இதாக எடுத்துட்டு வந்துட்டு அவளை கொஞ்சம் இதாக காட்டின மாதிரி இருந்தது.
அது சினிமாவுக்காக மாதிரி பண்ணியிருக்கிறாங்க.
ஆனால் படம் சூப்பராக இருக்குது, நல்லா இருக்கு.
படம் நல்லா இருக்கு,
செமையாக இருக்கு. ஃபர்ஸ்ட் இதெல்லாம் விட இப்போ இந்த இது இன்னும் சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு.
aranmanai 4 வந்து கொஞ்சம்
நல்லா த்ரில்லிங்காக இருக்கு, நல்லா சூப்பராக இருக்கு, பார்க்கலாம். எல்லாமே சூப்பராக இருக்கு, எல்லாமே சூப்பராக இருக்கு.
மியூசிக்லாம் எப்படி இருக்குது? ரொம்ப காமெடிஸ்லாம்
எல்லாமே நல்லா இருக்கு. அதை எந்த குறையும் சொல்ல வேண்டியதில்லை, எல்லாமே நல்லா என்ஜாய் பண்ணி தான் பார்த்துட்டு வந்தோம். Thanks.
Thank you.
படம் சூப்பராக இருக்கு.
எப்படி இருந்தது? தேர்ட் பார்ட்டோட நல்லா இருந்தா அது?
ஆ, நல்லா இருந்துச்சு. தேர்டோட ஃபோர்த்து கொஞ்சம் நல்லா ஜாலியாகவும் இருந்துச்சு, கொஞ்சம் பயமாகவும் இருந்துச்சு.
த்ரில்லிங்லாம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு சார், எல்லாமே நல்லா இருக்கு.
மியூசிக்லாம் எப்படி இருக்கு?
மியூசிக் சூப்பராக இருக்கு.
நல்லா த்ரில்லிங், நல்லா இதுவா இருக்கு.
தேர்ட் பார்ட்டோட நல்லா இருந்தது அது?
என்னமா?
மூணாவது பார்ட்டோட
அப்படி ஒன்றும் சொல்ல முடியாது, இருந்தாலும் ஓகே, சூப்பர்.
இது தமிழ் ஆக்டிங்
செம்மையா இருக்கு. எல்லா ஆக்டிங்கும் எல்லாம் சூப்பரா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு. காமெடி எல்லாம் சரி, ஒரு சஸ்பென்ஸ் எல்லாமே சூப்பரா இருக்கு.
இந்த மாதிரி ஒரு படத்தை நாங்க பார்த்ததே இல்ல. சூப்பரா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு.
ஃபைனல் எப்பயும் போல தான் ப்ரோ வச்சு சொதப்பிட்டா நல்லா எடுத்துகிட்டு வந்து எல்லாத்தையும் ஒரே மாதிரி ஃபைனல் வச்சா அப்புறம் என்ன இருக்குது சொல்லுங்கள் பார்க்கலாம். 1 2 3 4 எல்லாத்துலேயுமே ஒரே மாதிரி வச்சுட்டு இப்போ லாஸ்ட்டாக ஃபைனலும் அதே மாதிரி தான். அடுத்த பாட்டு எடுத்தாலும் இதே தான் ஃபைனல் வரப்போகுது.
நல்லா இருக்குன்றாங்க.
ஸ்டார்டிங்லேருந்து எல்லாமே நல்லா தான் இருக்குது. காமெடியிலேருந்து ஸ்டோரி எல்லாமே பக்கா தான் கொண்டு போனாப்புல. மறுபடியும் ஃபைனலில் வச்சு செஞ்சுட்டார். இந்த ஃபைனலில் மாற்றினாருன்னா அவர் உருட்டுருவார். அந்த ஃபைனலில் மாற்றணும்.
படம் நல்லா இருக்குண்ணா, சூப்பராக இருக்குது. செம்ம த்ரில்லாக போயிருந்தது. ஆக்ஷன் படம் சூப்பராக இருந்துச்சு. ஸோ படம் எப்படின்னே தெரியாத மாதிரி கன்ஃபியூஸ்டாகவே இருந்துச்சு, எப்படி க்ளோஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்டர்வலுக்கு அப்புறம் படம் இன்னும் நல்லா சூப்பராக இருந்துச்சு.
ஃபர்ஸ்ட் பார்ட்டு செகண்ட் பார்ட்டு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போகுது.
ஃபர்ஸ்ட் பார்ட்லேருந்தே படம் ஃபுல்லாகவே த்ரில்லாக தான் போச்சு. கிளைமேக்ஸில் வந்து தான் க்ளோஸ் ஆச்சு. படம் சூப்பராக இருக்குது. காமெடி வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. தமன்னா ஆக்டிங் சூப்பராக இருந்துச்சு.
நீங்கள் சொல்லுங்கள்.
இந்த பாட்டு ரொம்ப நல்லா இருந்தது. தமன்னா ஆக்டிங் சூப்பராக இருந்தது.
படம் நல்லா இருந்துச்சு, சாங்ஸ் நல்லா இருந்தது. பட் த்ரில்லிங் சீன்லாம் நல்லா தான் இருந்துச்சு. என்ன சார்?
கிராஃபிக்ஸ் சொல்ல முடியாது சார், ஓரளவுக்கு நல்லா தான் பண்ணியிருக்காரு, பார்க்கலாம். ஆனால் த்ரில்லிங்ஸ் நல்லா தான் இருக்கு.
நல்லா இருந்தது, டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. போன முன்னாடி இருந்து அரண்மனையோட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. சூப்பராக இருந்துச்சு, எல்லாமே நல்லா இருந்துச்சு, பார்க்கலாம். ஃபேமிலியாக பார்க்கலாம். காமெடி சுமாராக தான் இருந்துச்சு, போன படத்தளவுக்கு இல்லை. ஓகே, பார்க்கலாம்.
நல்லா தான் இருந்துச்சு, ஃபேமிலியாக பார்க்கலாம்.
நல்லா தான் சார் இருக்குது. என்ன வித்தியாசமான ஒரு இதாக இருக்குது வந்துட்டு, பழைய இதில் இல்லாமல் இது ஃபோர்த் இது வேறு மாதிரி ட்ரை பண்ணியிருக்கிறாரு, அவ்வளோதான். வழக்கமானது தான் சார் வந்துட்டு.
கதை டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, மற்ற 3 பாட்டோட இது டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. கொஞ்சம் ட்விஸ்டெல்லாம் இருந்தது, நம்மளே யோசிக்காததுக்கு முன்னாடி நம்மளுக்கு ஒரு ட்விஸ்ட்டு கொடுக்குறாங்க. காமெடி நல்லா இருந்தது, நல்லா சிரிச்சுன்னு தான் இருந்தோம். நல்லா போச்சு நம்ம படம். முன்னாடி கூட ஒரு 5 வாட்டி கூட பார்க்கலாம்.
நல்லா செம்மையாக இருக்கு. த்ரில்லிங்லாம் எப்படி இருக்குது?
வேறு லெவல்.
கிராஃபிக்ஸ்லாம் எப்படி இருக்குது ப்ரோ?
சூப்பராக இருக்குது ப்ரோ.
ஓகே
சார், கிளைமேக்ஸ் கூஸ் பம்ப்ஸாக இருந்தது.
எப்படி இந்த கிராஃபிக்ஸ்?
கிராஃபிக்ஸ்லாம் சூப்பராக இருந்தது.
எப்படி இருந்தது?
மியூசிக் வந்து த்ரில்லிங்காக இருந்தது. காமெடி நல்லா வழக்கம் போல் சுந்தர்சி படம் வழக்கம் போல்.